எஸ் மக்களே, லைவ்ல கனிக்கும் அமித்துக்கும் ஒரு பிரச்சனை போச்சு. அது என்னன்னு கிளியராக பார்க்கலாம். அமித் வந்து பார்வதி கிட்ட கேட்க துப்பு இல்லாத அமித்து அதே விஷயத்துக்கு கனி கிட்ட கத்துறாரு. எனக்கு அதுதான் கடுப்பாகுது. இந்த மாடுலேஷனில் இந்த கோவத்தில் இந்த விஷயத்தை ஆக்சுவலாக அவர் முத முதல்ல பார்வதிட்ட அட்ரஸ் பண்ணியிருக்கணும். பார்வதி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இங்கே வந்து கனியிட்ட சம்மந்தம் இல்லாமல் கத்திட்டு இருக்காரு. நம்ம பார்க்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு இவங்க கனியும் அமித்தை கலாச்சிருக்காங்க, அமித்தும் கனியை கலாச்சிருக்காரு. அமித் என்ன கலாச்சிருக்காருன்னா குரூப்பிசம் குரூப்பிசம்னு கலாச்சிருக்காரு. அதுக்கு இவங்க நீங்களும் பாரு கூட வேற சுத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. பாரு கூட சுத்துறேன்னு சொன்னா மட்டும் இவருக்கு என்னமோ பார்வதியை சைடில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிரும். இதை இவர் ஏற்கனவே ஒரு தடவை பார்வதி கிட்ட சொல்லி பார்வதி அதை கேஸாலாம் எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல அது போகும் போயிடுச்சு. இப்போ வந்து இவங்க கணேஷ் சொன்னது வந்து இவங்க குரூப்பிசம் சொன்னதால அவங்களும் குரூப்பிசம்ங்கிற மைண்ட் செட்டில் தான் சொல்லியிருக்காங்க. இவர் உடனே இல்லை அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓ சரி சரி சிரிச்சுக்கிட்டே சாரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இவருக்கு சிரிச்சுக்கிட்டே சாரி சொன்னது சரியில்லை, சீரியஸாக பேசணும் அப்படின்னா அதை அவர் உடனே பேசியிருந்திருக்கணும். அதையே விட்டுட்டு இன்னைக்கு காலையில் மறுபடியும் ஏதோ காமெடி பண்ணும்போது மூஞ்சியை காமிச்சிருந்திருக்காரு. ஸோ கனி கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு அப்படி மூஞ்சியை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அவ்வளோ சென்சிட்டிவ் விஷயம் பேசாதீங்கன்னு சொல்கிறேன், என்னையும் பார்வையை சேர்த்து நீங்கள் பேசுறீங்க, சாரி சொல்ல சொன்னா சிரிச்சுக்கிட்டே சாரி சொல்கிறீங்க அப்படின்னாரு. அது கனி கேட்குறாங்க, ஏங்க சிரிச்சுக்கிட்டே சாரி சொல்லக்கூடாது, அதுக்கு நேற்றே சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட சீரியஸான இஷ்யூன்னு சொல்ல வேண்டியதானே, நீங்கள் என்னை குரூப்பிசம் சொன்னீங்க, அதே மாதிரி நானும் உங்களுக்கு குரூப்பிசம்ங்கிற இதில் தான் மைண்ட் செட்டில் தான் சொன்னேன், நான் எங்க தப்பாக பேச போகிறேன் அப்படின்னா இல்லை நான் தான் சொல்கிறேன்ல, இந்த விஷயம் நான் எஃப்ஜே கிட்டேயே சொன்னேன், எஃப்ஜே சாரின்னு சொல்லிட்டு திருப்பி அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை, ஆனால் நீங்கள் சாரி எப்படி சொல்கிறீங்க, சிரிச்சுக்கிட்டே கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. சி அவங்களுக்கு இவர் எடுத்துக்கிட்ட கான்டெக்ஸ்டே புரியலை, சொன்னாதானே புரியும். இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் கண்டி, எனக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பேச்சு வீட்டுக்குள்ளே சுற்றுது, எனக்கு அது பிடிக்கல, நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லி இவர் சீரியஸாக சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டு சாரி கேட்டிருந்தா இவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவர் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற ஃப்ளோவில் திடீர்னு இப்படி கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அப்போ சிரிச்சுக்கிட்டே தான் சாரி கேட்க முடியும். அவங்க என்ன நினச்சிருக்காங்க, நீ என்னை குரூப்பிசம் சொல்லலாம், நான் உன்னை குரூப்பிசம் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்டெக்ட்ல சாரி கேட்டிருந்திருக்காங்க. இதை காலைல அட்ரஸ் பண்ணும்போது சங்கு கூட அந்த குதி குதிக்கிறார் அவர். கனி தெளிவாக சொல்கிறாங்க, ஏங்க இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரியலைஸ் ஆகல, நான் சாதாரணமாக தான் சாரி கேட்டேன், நீங்கள் அப்புறம் இது காலையே மூஞ்சி காட்டுறீங்க, அது நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு காலைல வரைக்கும் அவ்வளோ கேப் இருந்ததில்ல, நீங்கள் ஒரு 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 எஃபோர்ட் எடுத்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி கிண்டல் பண்ணாதீங்க எனக்கு தப்பாக தெரியுது அப்படின்னா, அப்போ நீங்களும் நீங்களும் எஃபோர்ட் எடுத்து பேசியிருக்கலாம்ல அப்படின்னு எப்போ போல சொத்தக்க மொத்த காட்டினாரு. எனக்கு என்னடா தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அமித், அவர் தானே பேசணும், அவருக்கு ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அவர் தான் அதை வந்து பேசணும். கனி எதுக்கு போய் பேசணும்? அவங்க சாரி கேட்டாங்க, அது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே இவர் ஒரு விஷயம் நம்ம சொன்னோம், அவர் சாரி கே வேண்டான்னு சொன்னால் நம்ம சாரி கேட்டோம் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் இவர் வந்து அவர் அதையே சாரி ப சாரி வந்து அவருக்கு சரியாக வரலங்கிறதையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு, இந்த விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணல. திருப்பி காலையில் பூஜையை காமிச்ச உடனே தான் அப்போ கூட கனி தான் கேட்குறாங்க. இவர் சொல்லலை, இவர் வந்து இவர் இந்த முதுகு முதுகுல குத்துற வீரர், இவர் பின்னாடி போய் உட்காந்து புரணி பேசுவார். போய் உட்காந்துக்கிட்டு யார் கூடயா சேர்ந்து கனியை பற்றி புரட்டி பேசிகிட்டு இருப்பார். திவ்யா பற்றி போன வாரம் ஃபுல்லாக புரட்டி பேசினார்ல, திவ்யா எதுக்கும் லாய்க்கலன்னு சாண்ட்ரா கூட சேர்ந்து புரட்டி பேசினார்ல.
அது மாதிரி பின்னாடி போய் புரட்டி பேசுவார். மக்களே நான் இப்போ சொல்கிறேன், அமித் ஜென்டில்மேனும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவர் பயங்கரமான விஷம், ஒன்றாம் நம்பர் விஷம் அமித். இன்னைக்கு நல்லா தெரிஞ்சது. ஏன்னா ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் லபோதி போ லபோதி போன்னு கடிங்கிறதால கடினா உனக்கு இலக்காரமாக போயிருச்சாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு சீரியஸாக. அது என்ன கடிக்கிட்ட மட்டும் வீரம், பார்வதி கிட்ட இந்த வீரம் வரவே இல்லை. இவர் இன்னைக்கு கடிட்ட ஒரு டோனில் கத்துனாருங்க. நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா எப்படி ஒன் ஹவர் எபிசோடில் வரும். அந்த ஹை பிச் டோனில் வருதா இல்லை கட் பண்ணுறாங்களான்னு தெரியல, பட் வ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஹை பிச் டோனில் அவர் பார்வதி கிட்ட கத்தவே இல்லை. அந்த கேஸ் போட்டப்ப பார்வதி கேஸ் போட்டப்ப மெதுவாக நாயத்தடை கொடுக்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கனிட்ட மட்டும் எகிரிட்டு போறாரு. ஆக்சுவலாக போன வாரம் இருந்தது தான் இந்த விஷயத்துக்கு சாண்ட்ரா அமித் பத்து பக்கம் தான் நின்றுருப்பாங்க. சாண்ட்ரா வீக்கெண்டில் அடி வாங்கிட்ட காரணத்தினால இப்போ சாண்ட்ரா வந்து கனி பக்கம் நின்றுட்டாங்க. ஆக்சுவலாக சாண்ட்ரா திவ்யா ரெண்டு பேருமே, சாண்ட்ரா திவ்யா கபூர் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. சாண்ட்ராவும் திவ்யாவும் அமித்துக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. புரிய வைக்க வேண்டியிருக்கு. இங்கே ஜென்டில்மேனே அறிவாளின்னு சொல்கிற அமித்துக்கு தான் விஷயம் வரும்போது கண்ணு மூடு தெரியல தெளிவாக. அப்புறம் மூணு பேர் சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் பேசியிருக்க மாட்டேன், உங்களுக்கு சாரி. திவ்யா சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க திவ்யா, உங்களுக்கு சாரி ஓகே இல்லைன்னா நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கணும், சிரிச்சுக்கிட்டே நீங்கள் சாரி சொல்கிறது ஓகே இல்லை, நான் ரொம்ப சீரியஸாக அட்ரஸ் பண்ணேன்னு சொல்லணும்ல. இவர் என்ன வேணாலும் கலாய்ப்பாரா, குரூப்பிசம் குரூப்பிசம் பாரா, அண்ணா தங்கச்சி கேம் விளையாடுறாங்க பாரா. இவர் நேற்று சொன்னாருங்க, நேற்று நம்ம ரிவ்யூவில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்க, நேற்று நம்ம ரிவ்யூவில் நான் சொல்லியிருக்கேன், இவர் மட்டும் அப்படியே சைலண்டாக குரூப்பிசம்னு கலாய்ச்சிட்டு போறாரு அப்படின்னு. அப்போ இவர் அந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்களுக்கு ஹர்ட் ஆகாதா? இவர் சொல்றாருல, கலாய்க்கிறாருல, அப்போ இவங்க இவர் கலாய்க்கிறாரு, அவங்களும் உரிமை எடுத்து கலாய்ச்சிருக்காங்க. இல்லைடா தெரியாம தான் கேட்குறேன், அவர் பாரு கூட தானே சுத்துறாரு, இதுல என்ன இருக்குது இல்லைன்னு சொல்றதுக்கு? அவர் எப்போ பாரு போய் பாரு கூட தானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. போய் பாரு தேவையே இல்லாம பாரு ஜால்ரா அடிக்கிறதா வாழ்க்கை லட்சியமா வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு அமித். அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நாங்கள் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணியே தீர்வோம் அப்படின்னு ஒரு கொள்கையோடு அவர் இருக்கும்போது அவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் கிண்டலாக விளையாட்டாக தான் சொல்லியிருக்காங்க, சீரியஸாக சொல்லலை. அது உங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்னா நீங்கள் சீரியஸாக எடுத்து சொல்லியிருந்துருக்கணும். அதை விட்டு எஃப்ஜே மாதிரி நீங்கள் சாரி கேட்கல அப்படிலாம் சொன்னால் எனக்கு புரியவே இல்லை. எனக்கு என்ன தெரியுமா மக்களே, கனிலாம் அந்த ஸ்பேஸ் அவருக்கு கொடுக்கவே கூடாது. கனிக்கு விக்ரமுக்கு சபரிக்குலாம் கிரியேட் ஆனது ரொம்ப நேச்சுரலான ஒரு பாண்டிங். அதுவும் முக்கியமாக கனிக்கும் விக்ரமுக்கும் கிரியேட் ஆனது ரொம்ப நேச்சுரலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி கன்றாவியான ஆளுங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது. பர்சனலாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு அவர் ஒரு நாமினேஷனில் இருக்காரு, அவருக்கு தெரியும் இந்த வாரம் போயிடுவோம் அப்படின்னு ஏதோ கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக உனக்கு கனி தான் கிடைச்சாங்களா நான் கேட்குறேன். போய் பார்வதிட்ட பேச துப்பு இல்லை, பயந்தாங்குழி. அது அந்த வீரத்தை வந்து பார்வதிட்டையோ திவ்யாட்டையோ சாண்ட்ராட்டையோ காட்டுறதுக்கு அந்த ஆளுக்கு துப்பு இல்லை. போய் புரட்டி பேசுவான் பின்னாடி, எதிரில் சண்டை போட துப்பு இல்லை. கனி கத்த மாட்டாங்க, மரியாதை குறைவாக பேச மாட்டாங்கன்ற தைரியத்தில் கனிட்ட வந்து சண்டை போடுறான் அவன். சீரியஸாக அப்படி தான் பண்ணுறான். அவ்வளோ தைரியம், கனி வந்து வரமாட்டாங்க, மரியாதை குறைவாக பேசிட மாட்டாங்க, டீசெண்டாக பேசுவாங்க, அந்த இடத்துல கனிட்ட எகிரிட்டு போறடி. எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. அப்போ அசிங்கப்படுறவங்களுக்கு தான் அங்கே மரியாதை, டீசெண்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லை. நிதானமே இல்லைங்க, கொஞ்சம் கூட நிதானம் இல்லை. அந்த கத்து கத்துறான். இவனை போய் பார்வதியோடு சேர்த்து வச்சு யார் பேச போறா?
அப்படியே ஒரு கன்சர்ன் இருந்தால் கூட அது நீ முதல்ல பார்வதிட்டாலே இந்த கற்று கத்திருக்கணும். அதையெல்லாம் விட்டு போட்டு கனிகிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்பா அமித்து கேவலம், அமித்து கேவலம். திவ்யா நல்லா ஒன்று கொடுத்தாங்க. நான் கமருதீட்ட வந்து என்கிட்ட பேசும்போது நான் கத்துனது தப்புன்னு சொன்னீங்கல்ல அமித், இப்போ நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. அமித் தத்த பத்தா பதில் இல்லை, எனக்கு பதில் இருக்குது, ஆனால் நான் சொல்ல மாட்டேன், வாக்குவாதம் வேண்டாம் அப்படிங்கிறது. பதில் என்ன சொல்லி கிழிப்பார் அவர்? திவ்யாவை சொன்னார்ல கமருதீன் பேசும்போது திவ்யா தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு நல்லா சொல்லி காமிச்சாங்க திவ்யா. எதிரில் உட்காந்து ஒருத்தங்க நம்மளுக்கு பிடிக்காத விஷயம் பேசும்போது உங்களுக்கு கோவம் வருது இல்லை அமித், அப்படி தான் எனக்கும் வந்தது அப்படின்னு. இந்த ஆளுக்கெல்லாம் அப்படி தான் வாயில போடணும் சீரியஸாக. நல்லா போட்டாங்க. உட்காந்துருக்கான் பேசாம உட்காந்து காய வெட்டிக்கிட்டு இருக்கான். கடுப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு சீரியஸாக. வேறு ஏதாவது லைவ் வந்தால் வரே மக்களே. நானு இப்போ இதாக போயிட்டு இருக்கு. ஃபேமிலிலாம் இன்னும் யாரும் வரல, யாரும் குளிக்கவே இல்லை, ரெடியாக இல்லை. ஸோ எப்படி eleven or twelve o'clock மேலே ஆயிடும் குளிச்சு ரெடியானதுக்கப்புறம் பகலில் ஃபேமிலி வருதான்னு பார்க்கலாம். Amith one of the worstest, please get get out அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Thank you.